Namaste friends, welcome to my channel Hindi with Ananth. இன்றைக்கி நம்ம ஹிந்தியில் யக் வக் இது ரெண்டும் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து யக். இந்த யக்னா தமிழில் இவன், இவள், இது, இந்த, இது எல்லாத்துக்கும் யக்குங்கிற ஒரே வேர்டு தான் ஹிந்தியில் நம்ம யூஸ் பண்ணுறோம். இங்கிலீஷில் வந்து he, she, it, this இது எல்லாத்துக்கும் யக் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள் வக். வக்குக்கு வந்து அவன், அவள், அது, அந்த இது எல்லாத்துக்கும் வக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். வக்குங்கிற ஒரே வேர்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இங்கிலீஷில் வந்து he, she, it, that இது எல்லாத்துக்கும் வக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த யக் வக் இது ரெண்டையும் ஸ்போக்கனில் ஹிந்தியில் பேசும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா ஏ ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. யக்குனா ஏனும் வக்குனா ஓன்னு சொல்லுவாங்க. ஓ லடுக்கி, ஏ லடுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ குத்தா, ஓ கலம் ஹ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எழுதும்போது ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது எப்படி சொல்லுவோம்னா ரைட்டிங் டைமில் யக் வக் அப்படின்னு ஃபுல்லாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ கிதாப் ஹ. யக் கிதாப் ஹ அப்படின்னா இது புக்கு. கிதாப்னா புக்கு, புத்தகம். இது புத்தகம். இதை வந்து ஸ்போக்கனில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஏ கிதாப் ஹ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எழுதும்போது யக் கிதாப் ஹ அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், யக் கலம் ஹ. கலம்னா பேனா, இது பேனா. நெக்ஸ்ட்டு யக் கர் ஹ. யக் கர் ஹனா இது வீடு. இந்த இடத்துல யக்குங்கிறது இதுங்கிற மீனிங்கில் வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், யக் ராம் ஹ. ராமுங்கிறது ஒரு பர்சனை குறிக்கிறனால இந்த இடத்துல யக்குங்கிறது இவன் அப்படிங்கிற மீனிங்கில் வந்திருக்குது. இவன், இவள், இது, இந்த, இது எல்லாத்துக்குமே நம்ம எக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அந்த எக்கு ஒரு ஒரு சென்டென்ஸுக்கு வரும்போது இவன், இவள், இது அப்படிங்கிற மீனிங் மாறிட்டே இருக்கும். அது நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எக்ஸாம்பிள்ஸில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். பாருங்கள், இந்த இடத்துல இவன் அப்படிங்கிற மீனிங்கில் எக்கு வந்திருக்குது. ராமுங்கிறது ஒரு பர்சனாக இருக்கிறனால இந்த இடத்துல இவன் ராம் அப்படிங்கிற மீனிங்கில் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எக் சீதா ஹ. சீதாங்கிறது ஒரு கேர்ளோட நேமுங்கிறனால இவள் சீதா அப்படிங்கிற மீனிங்கில் இங்கே வந்திருக்குது. எக் சீதா ஹ அப்படின்னா இவள் சீதா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எக் குத்தா ஹ. குத்தானா நாய், டாக். ஸோ இந்த இடத்துல குத்தாங்க நாய்ங்கிறது ஒரு அனிமலுங்கிறனால இது நாய் அப்படிங்கிற மீனிங்கில் வந்திருக்குது. எக்குங்கிறது இதுங்கிறது மீனிங்கில் வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வக் லடுக்கா ராம் ஹ. வக் லடுக்கா ராம் ஹ அப்படின்னா அந்த பையன் ராம், அந்த சிறுவன் ராம். வக் லடுக்கா அப்படிங்கிறது அந்த சிறுவன் அப்படிங்கிற மீனிங்கில் இங்கே வந்திருக்குது. லடுக்கானா பையன், சிறுவன். ராமுங்கிறது பேர், ஒரு நேமு, அதனால் அந்த சிறுவன் அப்படிங்கிற மீனிங்கில் வந்திருக்குது.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், வக் லடுக்கி ரமா ஹ. வக் லடுக்கினா அந்த சிறுமி, அந்த பொண்ணு, அந்த பொண்ணு ரமா அப்படிங்கிற மீனிங்கில் வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வக் லடுக்கா ஹ. வக் லடுக்கா ஹேனா அவன் சிறுவன், அவன் பையன். லடுக்கானா பையன், லடுக்கினா பொண்ணு. ஸோ இந்த இடத்துல வக் லடுக்கா ஹ அப்படின்னா அவன் சிறுவன், அவன் பையன் அப்படிங்கிற மீனிங்கில் வந்திருக்கு.